Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, முதல் முறையாக ஐயப்பன் தாங்கலில் நாம் இருக்கின்றோம். ஐயப்பன் தாங்கல் பஸ் ஸ்டாண்டிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தனலட்சுமி நகரில் நாம் இருக்கின்றோம். இந்த 2 தனி வீடுகள் விற்பனை. 30 அடி ரோடு, 20க்கு 40, 800 square feet land, north facing, ground ஃப்ளோரில் car parking, 1 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, ready to occupy. வாடிக்கையாளர்கள், 2 வீடுகள் உள்ளன 30 அடி ரோட்டில்.
பேசு பேசு.
வாடிக்கையாளர்களே வாங்க, நமது தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாடிக்கையாளர்களே, 30 அடி ரோட்டில் நமது வீடு. நாம் இருப்பது ஐயப்பந்தாங்கல் தனலட்சுமி நகர். தனி வீடு விற்பனை. 2 வீடுகள் உள்ளன. வாடிக்கையாளர்களே, 30 அடி ரோட்டில், 30 அடி ரோட்டில் 2 தனி வீடுகள். வாங்க உள்ளே பார்க்கலாம். 20 அடி அகலம், 40 அடி நீளம், 800 ஸ்கொயர் ஃபீட். ஒரு வீடின் அளவு 800 square feet. Car parking. Car parking. Wall முழுவதும் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. 1 bedroom hall kitchen, ground floor hall நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாடிக்கையாளரின் விருப்பத்திற்கேற்ப பெயிண்ட் அடித்து தரப்படும். L shape hall. Kitchen 2 feet passage கொடுக்கப்பட்டுள்ளது.
அன்பான வாடிக்கையாளர்களே, கிச்சன், பெட்ரூம் டைல்ஸ்லாம் ஒட்டப்பட்டுள்ளது. பெயிண்டிங் மற்றும் வாடிக்கையாளர் விருப்பத்திற்கேற்ப பெயிண்ட் அடித்து தரப்படும். பாத்ரூம் காமனாக உள்ளது. 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ground floor car parking, first floor 1 bedroom hall kitchen ground floor. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்க்கலாம்.
வெளியே என்ன ரேட்டு போடுறான்? 3, 4 வருஷம் ஆச்சு, 3-4 வருஷம் ஆச்சு வேலைக்கு வர ரெகுலிங் கேட்டுக்கோ. கரெக்டாக 18 ரூபா கொடுக்குறோம். சரியா? 18 ரூபா கொடுப்பேன். பேமெண்ட்டை பற்றி சொல்லு, கேளு, அவன் சொல்லுவான், என்னை பற்றி சொல்லுவான். அவன் என்ன?
வாடிக்கையாளரே, வால் முழுவதும் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. North facing door. வாடிக்கையாளர் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நார்த் ஃபேசிங் டோர். இங்கு 2 bedroom hall kitchen hall, first floor உள்ள ஹால், கிச்சன். கிச்சன் பெரிதாக உள்ளது. First bedroom with attach bathroom, common bathroom, second bedroom. வாடிக்கையாளர்களே, 20க்கு 40 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 1 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, ready to occupy.
மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.